வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இந்த புனிதமான நல்ல தினத்திலே ஒரு தெய்வீகமான ஆன்மீக யோக சேவை நிகழ்விலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்று நமக்கு மிக முக்கியமான ஒரு தவத்தை பற்றிய ஒரு சிந்தனை கொடுக்கணும். குறிப்பாக நாம நிறைய தியானங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த தியானங்களுடைய நோக்கம் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்ம வினையிலிருந்து நம்மை விடுவித்து இறை உணர்வை நோக்கி நம்மை அழைத்து செல்வதுதான் எல்லா தியானத்தினுடைய அடிப்படை. அதனாலதான் அரிது அரிது என்று சொன்ன ஔவையார் அவர்கள் தவத்திற்கு மேல அரிது என்று ஒன்று சொல்லவில்லை. ஏனால் தவம் சரியாக செய்தாலே மனம் கட்டுப்பாட்டுக்கு வரும். மனம் கட்டுப்பாட்டுக்கு வந்தாலே எண்ணம் சொல் செயல் சீராகும். எண்ணம் சொல் செயல் சீரானால் நாம் யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்வோம். அப்ப இங்க எந்த நோக்கத்திற்காக நம்ம வந்தோமோ அந்த நோக்கத்தை நம்ம அடைந்தே தீர்வோம். அதனாலதான் தானத்தை முன்னாடி வைத்து தவத்தை அடுத்த உயர்ந்த நிலையில வச்சிருக்காங்க ஔவையார். அப்போ அப்படி உயர்ந்த பல தியானங்களை செய்து கொண்டிருக்கிற நாம இன்னைக்கு ஒரு சிறப்பு தியானத்தை அறிந்து கொண்டிருக்கிறோம். இது வந்து பித்ருக்கள் தியானம் என்று இதற்கு பெயர். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நாம இப்ப இந்த நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம முன்னோர்கள் தான். முழு காரணம் அவங்க தான். அவங்க செய்த பாவ புண்ணியத்தினுடைய வெளிப்பாட்டுல தான் நம்ம வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு. அது உங்க உடல் நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போனாலும் சரி, மனம் நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போனாலும் சரி, எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருப்பது அவங்க நமக்கு கொடுத்த அந்த கர்ம வினைகள்.
தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் ஆற்றிய செயல்கள் எல்லாம் நமக்கு சொத்தாக வந்துருச்சுன்னு மகரிஷி சொல்லுவாங்க. தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்து ஒரு உடலாகி இவ்வுலகில் வந்தோம். அந்த ஈருயிர் செய்த வினைகள், அந்த ஈர் உடல் அல்ல, அம்மா அப்பாங்கிற ரெண்டு உடல் செய்த வினைகள் அல்ல, அந்த ஈர் உயிர் ரெண்டு உயிர் செஞ்சது பாத்தீங்களா? அந்த உயிர் நம்ம அம்மா அப்பாட்ட, அவங்களுக்கு முன்னாடி அம்மா அப்பாட்ட, அவங்களுக்கு முன்னாடி அம்மா அப்பாட்ட, இப்படி பல ஜென்மங்களாக அந்த உயிர் டிராவல் ஆயிட்டு வருது. ஓரறிவு தாவரத்தை தொடங்கின உயிர் இன்னைக்கு நீங்க நான் வரைக்கும் பல ஆயிரம் லட்சம் தலைமுறைகளாக கடந்து இப்ப நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கு. அதுல எத்தனை பதிவுகள் இருக்கு பாருங்க. இப்ப நீங்க பாக்குறது, கேட்கறது, சொல்றது, செய்யறது, நினைக்கிறது அத்தனையும் அந்த உயிர்ல பதிவாகுது. அப்படி அந்த உயிர்ல எத்தனை ரெக்கார்டு பதிவாயிருக்கும் இல்லையா? அப்ப அத்தனை ரெக்கார்டையும் சேர்த்திக்கிட்டு நாம இங்க இருக்கிறோம். நாமளும் அதுக்கு இப்ப ரெக்கார்டை சேர்த்திட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்? நாமளும் நல்ல ரெக்கார்டு, கெட்ட ரெக்கார்டு. மற்றவங்களுக்கு எப்ப நன்மை செய்தாலும் அது நல்ல ரெக்கார்டு, தனக்கோ பிறருக்கோ துன்பம் கொடுத்தா அது கெட்ட ரெக்கார்டு. அது உடலுக்கு கொடுத்தாலும் சரி, மனதுக்கு கொடுத்தாலும் சரி. அப்ப நாமளும் நிறைய பாவ புண்ணியங்களை அந்த உயிர்ல சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். இதுதான் நடந்துட்டு இருக்குது. அப்ப நான் நாம என்ன பண்ணணும்? நம்மால முடிஞ்ச வரைக்கும் அந்த முன்னோர்கள் கொடுத்த பாவத்தை கழித்து புண்ணியத்தை பெருக்கி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போகணும். இதுதான் நம்ம வாழ்க்கையோட இலக்கு. ஆனா இன்னைக்கு அதை பத்தி தெரியாதால நம்ம நிறைய ஆப்போசிட்டா தான் இருக்கிறோம். சரிங்களா? நம்ம முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க துன்பத்தை போக்கணும்னா இப்ப துன்பத்தை கொடுக்கிற நபராக இருக்கிறோம், இன்பத்தை போக்குற நபராக இருக்கிறோம். யோசித்து பாருங்க. அப்போ இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் நம்ம முன்னோர்கள் தான். அப்ப அந்த முன்னோர்களுடைய ஆசிகளை பெறுவது என்பது இந்த பாவ கர்ம வினைகளிலிருந்து நாம் விடுவிப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். ஏன்னா அவங்களோட ஆத்ம சக்திக்கு நமக்கு சப்போர்ட் பண்ற ஆற்றல் இருக்கு. சரிங்களா? அப்ப இதைய உணர்ந்த நம்ம முன்னோர்கள், ஏன்னா நமக்கு எப்படி சொல்றது, நமக்கு நல்லது செஞ்சவங்களுக்கு நன்றி கூறுவோம் இல்லையா?
அதுபோல இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப நல்ல நிலையில தான் இருக்கிறோம். நாமளே நினைச்சுக்கிறோம் நம்ம த சரியா இல்லைன்னு. ஆனா உண்மையாலுமே நம்ம எல்லாரும் நல்ல நிலையில தான் இருக்கிறோம். அப்ப இந்த நல்ல நிலையில இருக்கிறதுக்கு என்னோட முன்னோர்கள் காரணம். அப்ப அந்த முன்னோர்களை நன்றி உணர்வோட வணங்க வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்குது. ஆனா நிறைய பேர் இப்ப யாரையுமே பெருசா வணங்குறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு சாதாரண இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிற நபர் அவங்க அம்மா அப்பாவை தாத்தா பாட்டியை வணங்குறாரா இப்ப எப்பயாச்சுன்னு கேட்டா நிச்சயமா இல்லைன்னு சொல்லலாம், அடிச்சு சொல்லலாம். ஏன்னா என்னோட வாழ்க்கையில இந்த மன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சம்பவமே இல்லை. ஏதோ பிறந்த நாளுக்கு போய் ஆசீர்வாதம் வாங்குவோம், அல்லது அவங்க இறந்த நாள்ல போய் அவங்கள பத்தி நினைப்போம் அப்படிங்கிறதோட இருக்குதே தவிர அவங்களுக்கான ஒரு நன்றியுணர்வு பெருசா வந்து நம்ம எதுவும் வெளிப்படுத்தல. அப்போ என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குங்கிற குறள்ல சொல்றது போல, ஒருத்தர் செய்த நன்றி ஒருத்தர் மறந்துட்டாருன்னா அவருக்கு உய்வு கிடையாது. அப்படின்னா என் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய நன்றி செஞ்சவங்களே நம்ம பெற்றோர்கள் தான். அதை விட நல்லது செஞ்சவங்க நம்ம பெற்றோருடைய பெற்றோர். பெற்றோருடைய பெற்றோர் இல்லைன்னா நம்ம பெற்றோரே இல்லை அப்படி வச்சுக்கோங்களேன். இப்ப என்னை வளர்த்துறது என்னோட பெற்றோருக்கு பெரிய விஷயம், கடமை, புண்ணியம், நல்லது அப்படின்னு எனக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அப்ப அவங்களே பெற்றவங்களுக்கு இன்னும் நம்ம எவ்வளவு கடன் பட்டிருப்போம் யோசிச்சு பாருங்க. அவங்களே பெற்றவங்க இப்படியே போனா நம்மளோட நன்றி உணர்வு அதிகமாயிட்டே போகணும். அப்போ இந்த முன்னோர்கள்ல அவங்களுக்கு நன்றி செலுத்துறது ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ராசஸ். இப்ப அவங்கள நினைச்சு உங்களுக்கு நன்றி, நீங்க செய்த நற்கர்ம வினைகளால் தான் நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லும்போது நம்ம ஆத்ம ரீதியா எல்லாருமே கனெக்ட் ஆகி தான் இருக்கிறோம். உடல் ரீதியா தான் நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். ஆத்ம ரீதியா நீங்க, நானு, நம்ம பெற்றோர்கள், அவங்க உயிரோடு இருந்தாலும் சரி இறந்திருந்தாலும் சரி, ஆன்ம ரீதியா நம்ம எல்லாரும் தொடர்புல தான் இருக்கிறோம். ஆன்மாக்கு அழிவு கிடையாது இல்லையா? அப்ப நீங்க அவங்கள நினைக்கும் போது அந்த உணர்வு அந்த ஆன்மாவிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப என்னுடைய குழந்தை என்னை நினைத்து நன்றி கூறுகிறது என்று நினைக்கும் போது அந்த ஆத்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் உருவாகும். யோசித்து பாருங்க, நம்மளால ஒருத்தங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க நம்மளை நினைச்சு நன்றின்னு சொன்னாங்கன்னா இயல்பாகவே நமக்குள்ள ஒரு ஆனந்தம் உருவாகும்.
அப்ப அந்த ஒரு நிலையை நம்ம முன்னோர்களுடைய ஆத்ம சக்திக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அவர்களிடமிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும். அந்த ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்குவதற்கான ஆற்றலை கொண்டதாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு குலதெய்வ கோவில்கள். குலதெய்வ கோவில்கள்னு நிறைய வச்சிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அப்ப அந்த குலதெய்வ கோயில் அப்படிங்கிறது என்னன்னா, என்னுடைய குலத்தை காத்த தெய்வம். ஏதோ தெய்வம் இல்ல, நம்ம முன்னோர்கள் தான். நம்ம முன்னோர்கள்ல ஒருத்தர் மிகச்சிறந்த நன்மை செய்தவங்களா இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு நன்றி செலுத்துறதுக்காக ஒரு உருவத்தை அங்க படைச்சிருப்பாங்க. அப்ப அந்த குலதெய்வத்துல என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாருடைய ஆத்ம சக்தியும் அங்கதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு குலம், குலதெய்வம் பாருங்க, அந்த பரம்பரை பரம்பரையா அந்த வழித்தொடரா வர்றவங்க, இந்த சமுதாயம் இந்த மக்கள் அப்படின்னு வர்றாங்க இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் ஒன்றிலிருந்து அப்படியே விரிஞ்சதுதான். ஒரு மரத்திலிருந்து விதை, அதிலிருந்து பல மரங்கள், அதிலிருந்து விதை, அதிலிருந்து பல மரங்கள். அப்ப எல்லாமே இந்த மரத்தினுடைய குழந்தைகள் போல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர்கள் அந்த குலதெய்வ வழிபாட்டுல வந்து பண்ணும்போது, அப்ப அந்த குலதெய்வம்ங்கிறது நம்ம முன்னோர்கள், அவர்களுக்கு அவர்களை நம்ம வணங்குறோம், அந்த இடத்துல நன்றி செலுத்துறோம் அப்படிங்கிறது அதுல இருக்கிற பொருள். சரிங்களா? அப்ப இது செய்யும் போது என்ன நடக்குதுன்னா, அவங்கள மனதார நம்ம நினைத்து உங்களுக்கு நன்றி அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்முடைய பல்வேறு விதமான பாவ கர்ம வினைகள் அழிக்கப்படுகிறது அவர்களுடைய மன பூரிப்பினால். சரிங்களா? இதனாலதான் குலதெய்வ வழிபாடு முக்கியம்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம முன்னோர்களை நினைத்து நன்றி உணர்வு நம்ம அதை வச்சுக்கிட்டா போதும். நம்ம பெற்றோர் நமக்காக எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார்கள் என்று நீங்க சிந்திச்சு பார்த்தா நன்றி உணர்வுல நம்ம கண்கள்ல நீர் வழியணும். ஏன்னா ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறாள் என்று நீங்க ஒரு நாள் உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க. இந்த குழந்தை உருவானதிலிருந்து அந்த குழந்தையை இப்ப வளர்த்துறது வரைக்கும் அந்த பெண்மணி எத்தனை எத்தனை தியாகங்கள், எத்தனை துன்பங்களை அனுபவிச்சு வந்திருப்பாங்கன்னு நீங்க நான் சொன்னேன்னா உங்களுக்கு கண்ணுல தண்ணி கண்டிப்பா வந்துடும். அதே போல ஒரு தந்தை ஒரு குடும்பத்திற்காக அவர் படக்கூடிய கஷ்டங்கள், அவர் அனுபவிக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாம் சொன்னாலே நமக்கு அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துறதா இருக்குது. பட் இது யாரும் நினைச்சு சிந்திக்கிறது இல்லை.
அதனால அவங்களோட அருமை பெருமை தெரியல. அருமை பெருமை தெரியாத போது அவர்களை நாம மதிக்கிறதில்லை, போற்றுவதில்லை, நன்றி செலுத்துவதில்லை, வணங்குறதில்லை. மாறாக திட்டுகிறோம், கோபப்படுகிறோம், சண்டை போடுகிறோம், துரத்தி விடுறவங்களும் இருக்கிறோம். இதுதான் பாவத்திலையும் பெரும் பாவம், பெற்றோரை பாதுகாக்காத பாவம். சரி, அந்த பெற்றோர் எப்படி வேணா இருக்கலாம். அவங்க நல்லவங்களா இருக்கலாம், கெட்டவங்களா இருக்கலாம், உங்களுக்கு சொத்தை கொடுத்தவங்களா இருக்கலாம், கொடுக்காதவங்களா இருக்கலாம், இல்லை உங்க சொத்தை புடுங்கினவங்களா இருக்கலாம். ஆனால் உங்களை பெற்று வளர்த்தி இருக்கிறாங்கிற ஒரே கடமைக்காக நீங்க எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டுதான் ஆகணும். அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சில பெற்றோர் அப்படி இருப்பாங்க. என்ன காரணம்னா நம்முடைய கர்ம வினை அப்படிதான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்க கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாரும் செயல்பட முடியும். பெற்றோர் முதல் கொண்டு அவங்க என்னதான் உங்களை நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சாலும், சொத்து கொடுக்கணும்னு நினைச்சாலும், உங்க கர்ம வினை அதுக்கு தடையா இருந்தா அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த விதத்துல அந்த பெற்றோரை நன்றியுணர்வோட வணங்குவதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்துறோம். அது நம்ம தவத்துல கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் இந்த பித்ருக்கள் தவத்துல முழுமையா அதை நம்ம வந்து உணர்றோம், செய்யறோம், கடைபிடிக்கிறோம். இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட் இருக்குது. இப்ப தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பெற்றோர்களுக்கு நிறைய நம்ம துன்பம் கொடுத்து வச்சிருப்போம். அப்போ அந்த துன்ப உணர்வு அவங்களுக்குள்ள எழும்புது பாருங்க. அந்த துன்ப உணர்வு நமக்கு சாபமாயிரும். மதுரை சொல்லுவாங்கல்ல, இந்த குடும்ப அமைதிக்கு ஒரு பாட்டு சொல்லுவாங்க. அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருபேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்தச் செய்தால் துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும் என்று சொல்வாங்க. அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருபேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்தச் செய்தால் துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும், தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர் அப்படின்னு சொல்லுவார். அதாவது கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க உயிர் தொடர்பு இல்லாதவர்கள். அதாவது ரொம்ப பின்னோக்கி போய் உயிர் தொடர்பு நீங்க கண்டுபிடிக்கலாம். பட் நேரடியாக உயிர் தொடர்பு அற்றவர்கள் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி வாழ வேண்டும் என்று உடல் பொருள் ஆவியை ஒருத்தருக்கு ஒருத்தர் அர்ப்பணித்து கொண்டு வாழக்கூடிய தன்மை பெற்றதால் அந்த உறவு மிக புனிதமானது, உயர்ந்தது. அப்ப அந்த ஒரு உறவிலேயே ஒரு கணவனோ மனைவியோ ஒருவருக்கு துன்பம் கொடுத்தா அந்த துன்பம் சாபமாக மாறி தாக்கியோரை தாக்கும், தொல்லை தரும், நோய்கள் தரும் என்று ஏற்படுது. அப்படின்னா நம்ம பெற்றோர்களை நம்ம மனவருத்த செய்யும் போது நமக்கு வருகிற நோய் எப்படி இருக்கும், வாழ்க்கை பிரச்சனை எப்படி இருக்கும்னா, வாழ்க்கை துணையால வரக்கூடிய துன்பத்தை விட இது நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு துன்பத்தை கொடுக்கறதாக இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லி சொல்லி வச்சாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
சரிங்களா? மாதா பிதா குரு தெய்வம், இதெல்லாம் ஏன் சொல்லி வச்சிருக்காங்க? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. ஏன் அம்மாவை வணங்கணும், ஏன் அப்பாவை வணங்கணும், ஏன் இத்தனை பெரிய மகான்களும் பெற்றோரை வணங்குனாங்க அப்படின்னா, இந்த உடலை கொடுத்ததே அவங்க தான், இந்த உயிரை கொடுத்ததே அவங்க தான், இதை காப்பாத்தி கொண்டு வந்தது அவங்க தான். அவங்க இல்லாட்டி நம்ம இல்லை. அப்ப அவங்களுக்கு நம்ம எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பாருங்களேன். சரிங்களா? அவங்களோட அடிமை நாம அப்படிதான் எடுத்துக்கணும் ஓப்பனா சொல்லணும்னா. அப்ப அவங்கள நம்ம ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ மன வருத்தப்படுத்தியிருப்போம் நம்ம அறிவு பிறந்ததால. அப்படி அவங்க மன வருத்தப்பட்டிருந்தாங்கன்னா மேக்சிமம் பட மாட்டாங்க, அவன் பத்தி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்படி ஏதாவது அவங்க மன வருத்தப்பட்டு அவங்க மனசுக்குள்ள அந்த வலி, வேதனை, துக்கம் இருந்தது அப்படின்னா அது நம்மளை நிம்மதியா வாழ்றதுக்கு விடாது. சரிங்களா? அது எனி டைம் ஒரு சாபமா மாறி நம்மளை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரியான தியானங்கள்ல நம்ம முன்னோர்களை நினைத்து நம்ம நன்றியுணர்வோடு வணங்கி அவங்கள வாழ்த்தும் போது இந்த அவங்க மனதில் இருக்கிற துன்ப உணர்வு இருக்கும் இல்லைங்களா, அந்த பதிவுல அந்த துன்ப உணர்வுகள் எல்லாம் போயிடும். சரிங்களா? அப்ப அந்த துன்ப உணர்வு போகும்போது அது பல கர்ம வினைகளை கழிச்சிடும். அப்ப இந்த பித்ருக்கள் தவம் ரொம்ப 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 முக்கியமானது. இது ஏதோ பித்ருக்கள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறதால இது ஏதோ ஹிந்து தர்மம் சார்ந்ததுன்னு நினைச்சுக்காதீங்க. பித்ருக்கள்னா முன்னோர்கள் என்று அர்த்தம் இல்லையா? முன்னோர்கள் உயிர் சக்தி தியானம்னு கூட வச்சிருக்கலாம். ஆனா அது புரியாது. இப்ப பித்ருக்கள் தவம் அப்படின்னா உடனே எல்லாருக்கும் புரியுது. அது வேற எந்த நாடு வேற எந்த லாங்குவேஜ்ல இருந்தா கூட பித்ருக்கள் தவம்னா புரியுது அவங்களுக்கு. இந்த மாதிரி. ஏன்னா இது ட்ரெடிஷ்னலா பல ஆயிரம் வருஷமா இருக்கிற ஒரு விஷயம். என்னது ஒரு சடங்கு சம்பிரதாய முறையா வச்சிருக்காங்க பித்ருக்கள் வழிபாடுன்னு. நாம இப்ப அதை தியானமா மாற்றி பண்றோம். சரிங்களா? இந்த தியானம் ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி மிக்க தியானம். இதை தொடர்ந்து நீங்க பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த பித்ருக்களுடைய ஆசிகளை நாம பெற முடியும். அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய சாப அலைகளை தடுத்து கொள்ள முடியும். சரிங்களா? அப்ப இந்த வாய்ப்பை நாம நல்லா பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு நம்ம பித்ருக்கள் தவத்தை தான் பண்ண போறோம் தொடர்ந்து. அது இந்த தவத்தை வந்து வடிவமைச்சு கொடுத்தவங்க நம்முடைய அழகர் ராமானுஜம் ஐயா அவர்கள். அவருடைய தெய்வீக வழிநடத்துதல் தான் இந்த தவத்தை பண்ண போறோம் நம்ம தொடர்ந்து. அவருடைய அனுபவம் ஜாஸ்தி. அவங்க நல்ல பல மகான்களுடைய தொடர்பு அனுபவம் அதிகமா இருக்கிறதால அந்த தவத்தை ரொம்ப அற்புதமா வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா வடிவமைச்சிருப்பாங்க. நீங்க கேட்டாலே மெய் சிலிர்க்கும்.
அப்ப அந்த தியானத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பெற்றோர்கள் நம்ம வாழ்க்கைக்கு உதவியதை எல்லாத்தையும் சின்ன வயசுலிருந்து, நம்ம பிறந்து பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சதிலிருந்து, ஸ்கூல் போறதிலிருந்து, காலேஜ் வேலைக்கு போறது வரைக்கும் அந்த பெற்றோர்கள் நமக்காக பட்ட கஷ்டங்களை அப்படியே சிந்திச்சு பார்க்க சொல்லுவாங்க. நீங்க அப்படியே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அப்படியே சிந்திச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த நிலை வந்து நமக்குள்ள அந்த பெற்றோருடைய ஆத்ம சக்தி இணைஞ்சுதான் இருக்குது. நம்ம முன்னோர்களுடைய சக்தி இணைஞ்சிருக்கு. அந்த ஆத்மாவுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். சரிங்களா? அதற்கு அடுத்தது இந்த ரெண்டாவது என்ன ஸ்டெப் வரும்னா, அதில் முக்கியமான விஷயம், அந்த முன்னோர்கள், அதாவது நம்ம பெற்றோர்கள், நம்மளுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ், தாத்தா பாட்டி, இவங்க நமக்கு செய்த நன்மைகளை எல்லாம் நம்ம நினைவு கூறி நன்றி கூறி அவங்களுக்கு வந்து thanks பண்ணிகிட்டே வருவோம். இது ஒரு ஸ்டேஜ் இந்த தவத்தில். இன்னொரு ஸ்டேஜ் என்ன பண்ணுவோம்னா, என்னுடைய பெற்றோர்கள் நான் எப்படி வாழணும்னு நினைச்சிருப்பாங்களோ அவங்க நினைச்ச மாதிரி என்னோட வாழ்க்கையை, நான் குடும்பத்தை நல்லா வச்சுக்குவேன், உடம்பு மனசை நல்லா வச்சுக்குவேன், நாலு பேருக்கு உதவி செய்யற மாதிரி வாழ்வேன், என்னுடைய சகோதர சகோதரிகளோடு எப்பவுமே இணக்கமாக இருப்பேன், சொத்துக்களுக்கு பெரிதாக சண்டை போட்டுக் கொள்ள மாட்டேன். சரிங்களா? இப்படி என்னுடைய உறவுகளை மேம்படுத்த என்னோட பெற்றோர் என்ன நினைச்சாங்களோ அதை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த இடம், இந்த தவம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த பெற்றோர்கள்ல அல்லது தாத்தா பாட்டியில யாரோ ஒருத்தர் இருக்கலாம், தவறி இருக்கலாம். அப்ப இருக்கிறவங்கள சரியா நம்ம முறையா பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் அதுல வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அப்ப இப்படி பல்வேறு விதமான நன்மைகள் இந்த தவத்தில் நிகழும். அப்ப இந்த தவத்தை நம்ம எந்த அளவுக்கு ஆழமா பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மையை கொடுக்கும், பாவத்திலிருந்து விடுபடும். பாவம் கழிய கழிய உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் விலகி ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு தியானம். அதை நம்ம உணர்ந்து செய்யணும். அந்த ஒரு ஒரு தவத்தை அடுத்த வகுப்புல இருந்து உங்களுக்கு அந்த தவம் தான் நடத்துவாங்க. அதை கொஞ்சம் நல்லா உணர்ந்து செய்யுங்க. முதல்ல அதுல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு முதல்ல நல்லா கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அதை அப்படியே உணர்ந்து நாம் அதை செய்யும்போது இன்னும் ஆழமான பல நன்மைகளை அந்த பயிற்சி கொடுக்கும்.
சரிங்களா? அப்போ இதை வந்து ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் நம்ம ஜூம்ல வந்து ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம் பித்ருக்கள் தியானத்தை. ஆஹ் நமக்கு ஒரு ப்ராக்டிஸ் வரணும். நீங்க எங்க வேணாலும் போய் இந்த தவத்தை நடத்தலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வரணும் அப்படிங்கிறங்காட்டி நம்ம தொடர்ந்து சிறிது நாட்கள் இந்த தவத்தை வந்து நம்ம வந்து பண்ண போறோம். ஆஹ் நல்லா உணர்ந்து பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. ஓகே, இதோட நிறைவு செஞ்சுட்டு உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து நான் ஷேர் பண்ணணும். சரி, அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.